தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நீங்க பாஜக தமிழகத்திலே அதிக அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கு காரணம், தொடர்ந்து அகில இந்திய அளவிலே அதனுடைய தலைவர்கள் முயற்சி, தொண்டர்கள், பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் பொதுவாகவே கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கொடுப்பது. தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற வேளையிலே அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர், இந்திய திருநாட்டினுடைய உள்துறை அமைச்சர் வருவதும் கட்சியினருக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பது பாஜகவுக்கு மட்டுமல்ல, அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கூட்டணி கட்சிகளுக்கு தமிழகத்திலே பலம் சேர்க்கும். அதிமுக, பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் வலுவான கூட்டணியாக, பலமாக கூட்டணியாக தொடங்கி இருக்கிறது. மக்களுடைய ஆதரவை பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நோக்கம் ஆட்சி மாற்றம். இந்த முக்கிய நோக்கத்திற்கு ஒத்த கருத்துடைய தமிழகத்தினுடைய மற்ற கட்சிகள், அது புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, பழைய கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு சேர ஒத்த கருத்தோடு இணைந்து பணியாற்றி ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம் ஏற்படுத்த வேண்டும் என்பது தமாகவினுடைய விருப்பம். மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் அரசு நிறைவேற்றவில்லை. பட்டியலிட்டு கூறலாம். எங்கு பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று பத்திரிகை செய்திகளை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த 4 ஆண்டு கால ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்ட நிலையில இருப்பது தமாக சாட்சி அல்ல, தொலைக்காட்சி பத்திரிகைகளே சாட்சி என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். சட்டம் ஒழுங்கை சரி செய்ய முடியாத அரசாக இந்த அரசு செயல்படுவது வெட்கக்கேடான செயல். கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், டாஸ்மார்க், போதைப் பொருள் என்று வளர்ந்து கொண்டே போகிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதுக்கு எந்த விதமான ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்த காவல்துறையாலும் முடியவில்லை, அரசாங்கத்தினுடைய செயல்பாடும் அதற்கேற்றவாறு அமையவில்லை என்பதுதான் இந்த 4.5 ஆண்டுடைய எடுத்துக்காட்டு. இன்னொரு 10 மாத காலங்களிலே அவர்களால் இதை எந்த விதத்திலும் சரி செய்ய முடியாது என்ற அவநம்பிக்கைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். எனவே எதிர்மறை வாக்கு அதிகரித்துக் கொண்டு இருக்கிறது. மேலும் முக்கியமான காரணம், மக்கள் மீது சுமையை ஏற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். வரி விதிப்பு என்பது வானத்தை தொடும் அளவுக்கு இருக்கிறது. நகராட்சி, மாநகராட்சியினுடைய வரி விதிப்பு எதிர்பார்ப்புக்கு மேல் தாண்டி மக்களை மிகப்பெரிய சுமையில் ஆற்றியிருக்கிறது. வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற அரசாக இந்த அரசு செயல்படுவது வருத்தத்துக்குரியது.